நம்ம நரேந்திர மோடி அவர்கள் போட்ட 7ஆம் அறிவு திட்டம்டா இது அப்படின்னு எல்லாருமே நரேந்திர மோடி அவர்களை பார்த்து வியக்கும் வண்ணம் ஒரு செம்மையான திட்டத்தை தற்போது நம்ம இந்தியாவுக்கு உள்ள செயல்படுத்த இருக்காரு நரேந்திர மோடி அவர்கள். இதனால பாகிஸ்தான்ல இருந்து அமெரிக்கா வரைக்கும் இரண்டு நாடுகளுமே நம்ம இந்தியாவை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு மிரண்டு போய் மோடி அவர்களை ஒண்ணுமே செய்ய முடியலே அப்படின்னு இரண்டு நாட்டின் தலைவர்கள், அதாவது ட்ரம்ப் அதே போல அமெரிக்க அதிபர் இரண்டு பேருமே இந்தியாவை பார்த்து மிரண்டு கதற ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அப்படி என்ன திட்டத்தை நம்ம நரேந்திர மோடி அவர்கள் யாருமே செய்ய முடியாத, செய்ய நினைக்காத அந்த கடினமான விஷயத்தை நம்ம இந்தியாவுக்கு உள்ள செஞ்சு பாகிஸ்தானுக்கும் அதே போல அமெரிக்காவுக்கும் பாடம் புகட்ட இருக்காரு அப்படிங்கிற முழு விவரமும் தற்போது தெரிய வந்திருக்கு. ஸோ அது எல்லாமே டீட்டெயிலா என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. ஸோ கடந்த ஏப்ரல் மாதம் நம்ம இந்தியாவில் என்ன பயங்கரவாதம் நடந்துச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்பாவி மக்கள் எல்லாரையுமே பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் அவங்க தாக்கி ஒட்டுமொத்த நம்ம இந்திய மக்கள் எல்லாரையுமே கண்ணீரில் ஆழ்த்தியிருந்தாங்க. இப்படி இருக்க இதுக்கு சரியான பதிலடி அடுத்த சில நாட்கள்லயே நம்ம நரேந்திர மோடி அவர்கள் பயங்கரவாதிகள் அவங்களுடைய கூடாரத்தை நம்ம இந்தியாவில் இருந்தே தாக்கி உலக அளவுல நம்ம இந்தியாவை பார்த்து நம்ம கிட்ட இருக்கிற அந்த இராணுவ பொருட்கள் எல்லாத்தையுமே பார்த்து எல்லாருமே வியக்கும் வண்ணம், அதாவது பாகிஸ்தானுக்கு அடி கொடுத்த மாதிரியும் ஆச்சு. அதே போல இந்தியா கிட்ட எப்படிப்பட்ட ராணுவ பொருட்கள் இருக்கு அப்படிங்கிறத உலகத்துக்கே நிரூபணம் செஞ்ச ஒரு மிகப்பெரிய சம்பவமாக அந்த விஷயம் அமைஞ்சிருந்தது. இப்படி இருக்க அதோட சேர்த்து பாகிஸ்தானுக்கு இனிமேல் நாங்க சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை தொடர்ந்து அந்த ஒப்பந்தத்தை நாங்க கடைபிடிக்க முடியாது. ஏன்னா தண்ணீரும் செந்நீரும் ஒரே நாட்டுல இரண்டு நாட்டுக்கும் இடையே ஓட முடியாது. அதனால கடந்த 1960கள்ல பாகிஸ்தான் கிட்ட போடப்பட்டிருந்த அந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நாங்க முற்றிலும் ரத்து பண்றோம் அப்படின்னு அதிரடியாக நம்ம நரேந்திர மோடி அவர்கள் அறிவிச்சாரு. இது பாகிஸ்தான் அவங்க கனவுல கூட நினைச்சு பார்க்காத மிகப்பெரிய ஒரு பேர் அடியாக பாகிஸ்தானுக்கு இருந்துச்சு. ஆனாலுமே மழைக்காலங்கள்ல சிந்து நதிநீர் பெருக்கெடுத்து ஓடுறப்ப அந்த நதி நீரை கட்டுப்படுத்த முடியாத நிலைமையில தான் இன்னும் நம்ம இந்தியா இருக்காங்க. அதனால வேற வழி இல்லாம மழைக்காலங்கள்ல மட்டும் பாகிஸ்தானுக்கு தற்போது சிந்து நதி நீரை ஓவர்ஃப்ளோ ஆகுது அப்படின்னு அந்த டேமை திறந்து விட வேண்டிய நிலைமைக்கு தான் தற்போது நம்ம இந்தியா தள்ளப்பட்டிருக்காங்க. அதாவது சிந்து நதி நீரை நாங்க பாகிஸ்தானுக்கு தர மாட்டோம் அப்படின்னு நம்ம இந்தியா சொல்லியிருந்தாலும் அந்த நதி நீரை அதிகமா பெருக்கெடுத்து ஓடுறப்ப பாகிஸ்தானுக்கு திறந்து விட வேண்டிய நிலைமையில தான் தற்போது நம்ம இந்தியா இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல தான் நம்ம நரேந்திர மோடி அவர்கள் அவருடைய புத்திசாலித்தனமான அந்த திங்கிங் மூளையை பயன்படுத்தி ஒரே நேரத்துல பாகிஸ்தானுக்கும் அதே போல இந்த பக்கம் அமெரிக்கா இரண்டு பேருக்குமே தாங்க முடியாத மிகப்பெரிய அடியை தற்போது நம்ம நரேந்திர மோடி அவர்கள் செயல்படுத்த இருக்காரு. சோ அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிந்து நதிநீர் இமய மலையில இருந்து பெருக்கெடுத்து நம்ம இந்திய பார்டர்ல இருந்து கடந்து அப்படியே பாகிஸ்தானுக்கு வரைக்கும் சிந்து நதிநீர் நீண்டு மிகப்பெரிய ஒரு நதிநீராக தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படி மழைக்காலங்கள்ல பெருக்கெடுத்து யாருமே கட்டுப்படுத்த முடியாம பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டு இருக்க இந்த சிந்து நதிநீர் தான் தற்போது நரேந்திர மோடி அவர்கள் கட்டுப்படுத்த அவர் முடிவு எடுத்திருக்காரு. அதாவது அந்த நதி நீரை நம்ம இந்தியா பக்கம் திருப்பி விடுற அந்த யாருமே கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாத அந்த மிகப்பெரிய விஷயத்தை தற்போது நரேந்திர மோடி அவர்கள் அடுத்த சில வருடங்கள்ல நம்ம இந்தியாவுக்கு உள்ள செஞ்சு முடிக்க போறாரு. அதாவது பாகிஸ்தான் பார்டரை ஒட்டி இருக்கிற குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப் இந்த மிகப்பெரிய மாநிலங்கள்ல தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா நீர் பற்றாக்குறை என்னமோ தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. இதனால அந்த பகுதிகளில் இருக்கிற விவசாயிகள் அவங்க நினைச்சதை பயிரிட முடியாம, அறுவடை பண்ண முடியாம நீர் பற்றாக்குறையால வருஷத்துக்கு 6 மாதம் தான் அங்க இருக்கிற விவசாயிகள் நிறைய பேர் நீர் இல்லாம 6 மாதம் விவசாயம், 6 மாதம் வேற வேலை அப்படிங்கிற மாதிரி பஞ்சாப், குஜராத், ராஜஸ்தான் விவசாயிகள் இவங்க எல்லாருமே நீர் இல்லாம அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க நரேந்திர மோடி அவர்கள் இந்த விஷயத்துல அவர் எடுத்திருக்க அந்த முடிவு தான் கேட்கிற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அளவுல ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது இமய மலையில இருந்து பாகிஸ்தானுக்கு போற அந்த சிந்து நதிநீர் பாகிஸ்தானுக்கு போகாம தற்போது நம்ம நரேந்திர மோடி அவர்கள் அதை நிப்பாட்டி வச்சுட்டாரு. அதே போல அந்த நதிநீர் காஷ்மீர், அதே போல அங்க சுற்று பகுதிகளில் இருக்கிற கிராமங்கள், நகரங்கள் இவங்க எல்லாருக்குமே அந்த நதிநீரை பயன்பாட்டிற்காக தற்போது மடைமாற்றம் செஞ்சு அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா வெள்ள காலங்கள்ல, மழை காலங்கள்ல அந்த நதிநீரை கட்டுப்படுத்த முடியாம போறதால பாகிஸ்தானுக்கு வேற வழி இல்லாம அந்த நதிநீரை அனுப்ப வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. சோ அதுக்கு தான் தற்போது அந்த சிந்து நதிநீரை பாகிஸ்தான் பார்டர் பக்கம் இருக்கிற ராஜஸ்தான், பஞ்சாப், குஜராத் இந்த மாநிலங்கள் வருஷத்துக்கு 6 மாதம் நதிநீர் இல்லாம, நீர் இல்லாம கஷ்டப்படுறாங்க, விவசாயம் பண்ண முடியாம அவதிப்படுறாங்க. அவங்களுக்கு அந்த நீரை திருப்பி விடுற அந்த திட்டத்தை தற்போது நம்ம இந்தியாவுக்கு உள்ள அமல்படுத்த நரேந்திர மோடி அவர்கள் அந்த திட்டத்தை கையில எடுத்திருக்காரு. ஆனா இது அவ்வளவு எளிதில் செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டம் இல்லை அப்படின்னு இந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சவங்க சொல்றாங்க. ஏன்னா இமய மலையில இருந்து இந்த பக்கம் பார்டர் பக்கமா பஞ்சாப், ராஜஸ்தான், அதுக்கப்புறமா குஜராத் இந்த மாநிலங்களுக்கு அந்த நதிநீர் வந்து சென்று அடையணும் அப்படின்னா நடுவுல இருக்கிற மிகப்பெரிய மலைகள், மிகப்பெரிய காடு இது எல்லாத்தையுமே கடந்துதான் குஜராத், ராஜஸ்தான், அதுக்கப்புறமா பஞ்சாப் இந்த மாநிலங்கள் வழியா இவங்க எல்லாருக்குமே அந்த நதிநீரை கொண்டு போய் சேர்க்க முடியும். ஸோ இது வந்து ஒரு சாதாரண இன்னைக்கு துவங்கி நாளைக்கு முடிக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் கிடையாது. மிகப்பெரிய ப்ராஜெக்ட், கிட்டத்தட்ட வருஷ கணக்குல நடத்தி அதுக்கப்புறமா முடிக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டை நல்லபடியா நம்ம நரேந்திர மோடி அவர்கள் நடத்தி முடிச்சார்னா நம்ம இந்தியாவுல முக்கியமா பாகிஸ்தான் பார்டர்ல இருக்கிற விவசாயிகள் அவங்க எல்லாருக்குமே வருஷம் 365 நாளும் தங்கு தடையின்றி நீர் கிடைக்கும். அந்த நதிநீர் பாகிஸ்தானுக்கு போகாம பாகிஸ்தான் பார்டர்ல இருக்கிற நம்ம இந்திய மாநிலங்கள் அவங்களுக்கு கிடைக்கிறது மூலியமா நம்ம இந்தியாவின் விவசாயம் பார்த்தீங்கன்னா இதன் மூலியமா பன்மடங்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. முக்கியமா நம்ம சமீப காலங்களா அமெரிக்காவில இருந்து இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருந்த சோயா பீன்ஸ், சோளம் இது எல்லாமே முக்கியமா பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் இந்த மாநிலங்கள்ல அதிகப்படியா விளையக்கூடிய ஒரு பொருளாக இருக்கு. சோ வருஷத்துக்கு 6 மாதம் மட்டுமே அவங்களால விவசாயம் பண்ண முடியுது அப்படிங்கறதால பற்றாக்குறை ஏற்பட்டதால இத்தனை வருடமா நம்ம இந்தியா அமெரிக்கா அவங்க கிட்ட இருந்து தங்கு தடையின்றி அந்த பொருட்களை நம்ம இந்தியாவுக்கு இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ வருஷம் 365 நாளும் பஞ்சாப், குஜராத், ராஜஸ்தான் இந்த மாநிலங்கள்ல இருக்கிற விவசாயிகளுக்கு அவங்களுக்கு தண்ணீர் கிடைச்சதுன்னா நிச்சயமா இந்தியாவுடைய தேவையை 100% அந்த 3 மாநிலங்கள்ல இருக்கிற விவசாயிகள் அவங்களாலே பூர்த்தி பண்ண முடியும். அமெரிக்காவில் இருந்து நம்ம இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருந்த சோயாபீன்ஸ், சோளம், இன்னும் பல தானிய பொருட்கள் இது எல்லாத்தையுமே நம்ம இந்தியாவிலேயே உற்பத்தி பண்ற அந்த திட்டத்தை தற்போது நரேந்திர மோடி அவர்கள் கையில எடுத்திருக்காரு. ஸோ அதே நேரத்துல இந்த பக்கம் பாகிஸ்தான் அவங்களுக்கும் சிந்து நதி நீரை அவங்களுக்கு வழங்காம முழுக்க முழுக்க நம்ம இந்தியாவே அந்த நதி நீரை பயன்படுத்திக்கிட்டு, அதே போல இந்த பக்கம் அமெரிக்கா அவங்க கிட்ட இனிமேல் வர்த்தகம் பண்ண தேவையில்லை, அமெரிக்கா கிட்ட வாங்கின அந்த பொருட்களை இனிமேல் நம்மளே உற்பத்தி பண்ணுவோம் அப்படிங்கிற அந்த திட்டத்தை தான் தற்போது நரேந்திர மோடி அவர்கள் கையில எடுத்திருக்காரு. இதனால ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் அவங்க மிகப்பெரிய அளவுல அடி வாங்க இருக்காங்க. சிந்து நதிநீர் முதல்ல பாகிஸ்தானுக்கு போகாம இருக்கிறதே அவங்க நாட்டுக்கு உள்ள மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. விவசாயம் பண்ண முடியாம, மின்சாரம் உற்பத்தி பண்ண முடியாம, முக்கியமா மக்கள் எல்லாருமே நிறைய பேர் தண்ணீர் இல்லாம அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க மழை காலத்துல மட்டுமே அந்த நதிநீரை தற்போது நம்ம இந்தியா நம்மளுடைய பாதுகாப்பு கருத்தில் கொண்டு அந்த நதிநீரை திறந்து விட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருந்தாங்க. சோ அதையும் கூட இனிமேல் திறந்து விடாம இருக்கிறதுக்கு நரேந்திர மோடி அவர்கள் இந்த மிகப்பெரிய திட்டத்தை கையில எடுத்திருக்காரு. இதனால ஃபர்ஸ்ட் இப்ப பாகிஸ்தான் நம்ம இந்தியாவை பார்த்து அவங்க பயந்து மிரண்டு போனது மட்டும் இல்லாம அமெரிக்கா நிரந்தரமா இந்தியா இனிமேல் நம்ம கிட்ட இருந்து எந்த ஒரு பொருளும் வாங்கக்கூடாது, அவங்களே எல்லா பொருட்களையுமே உற்பத்தி பண்றதுக்கான வேலையில தீவிரமா நம்ம இந்தியா ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு, அதாவது இனிமேல் அமெரிக்கா கிட்ட மீண்டும் நம்ம இந்தியா பொருட்களை வாங்குறதுக்கான வாய்ப்பை உருவாக்க கூடாது, வாய்ப்பை நம்மளே உருவாக்கிக்கணும் அப்படின்னு நம்ம நரேந்திர மோடி அவர்கள் எடுத்த இந்த முடிவு ஃபர்ஸ்ட் பாகிஸ்தான் அதே போல அமெரிக்கா வரைக்கும் நரேந்திர மோடி அவர்கள் எடுத்திருக்க இந்த முடிவு எல்லாருக்குமே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ மோடி அவர்கள் தைரியமா துணிச்சலா இமய மலையில இருந்து பார்டர் ஓரமா இருக்கிற பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் இந்த மாநிலங்களுக்கு சிந்து நதி நீரை கொண்டு வர இந்த முயற்சியை தற்போது நரேந்திர மோடி அவர்கள் கையில எடுத்திருக்கிறத பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.